கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒவ்வொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, பொதுக்காலம் ஆறாவது ஞாயிறு வார்த்தை பகிர்வுக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இரக்கமும் கிருபையும் பொழிகின்ற ஆண்டவர் இந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பாராக. உங்கள் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திருக்க அவரே அருள் புரிவாராக. இந்த நாளிலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் அவர் உங்களுக்கு வாய்க்கச் செய்வாராக. அருள் தருகின்ற ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உன் வாழ்க்கை உன் கையில் என்கின்ற பதத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏனெனில் ஆண்டவர் வாழ்க்கை என்னும் கொடையை நம் கரங்களிலே கொடுத்திருக்கின்றார். வாழ்க்கை கொடையாக கொடுத்த கடவுள் வாய்ப்புகள் என்கின்ற ஆசீர்வாதத்தை பரந்து விரிங்கச் செய்து அதன் வழியாக நாம் வாழ்வை கண்டடைய அனுபவிக்க அருள் புரிபவராகவும் இருக்கின்றார். இப்படி வாழ்வை கொடுத்து வாழ்வுக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுத்து வாழ நமக்கு துணை புரிகின்ற கடவுள் நமக்கு சுதந்திரம் என்கின்ற உரிமை என்கின்ற ஒப்பற்ற ஒரு பாக்கியத்தை நமக்கு அருளியிருக்கின்றார். இறைவன் கொடுத்த அந்த சுதந்திரத்தை, உரிமை நாம் தக்க முறையிலே பயன்படுத்துகின்ற பொழுது நாம் ஆசி பெற்ற மக்களாயிருப்போம் என்பதே நம்முடைய வாழ்க்கையின் சான்றாக அமைந்திருக்கின்றது. இதுதான் சொல்வார்கள், human life begins with B, ends with D, in between there is a letter C. அதாவது பிறப்பிலே துவங்குகின்ற மனித வாழ்வு இறப்பிலே நிறைவடைகின்றது. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே சி, அத சாய்ஸ், தேர்ந்தெடுக்கின்ற அந்த கொடையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். மனித வாழ்வின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த சாய்ஸ் தேர்ந்தெடுத்தல் மனிதனை உந்தி தள்ளக்கூடியதாக இருக்கின்றது, மனிதனுக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. பிறப்பிலிருந்து ஆனா பெண்ணா என்று துவங்குகின்ற அந்த அந்த தேர்ந்தெடுப்பானது ஒவ்வொரு நிலைகளும் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. படிப்பிலே, வேலை வாய்ப்பிலே, திருமண வாழ்விலே, துறவரமா திருமணமா திருமணமா என்கிற நிலையிலே, அல்லது தொடர்ந்து வருகின்ற அவன் வாழ்வின் நிலைகளிலே, வீட்டை பொறுத்தவரை, உறவுகளை பொறுத்தவரை, இப்படி இவனை தேர்ந்தெடுத்தல் விரிந்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது.
மனிதன் ஞானத்தோடு நல்லதை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அதற்கான ஆசீர்வாதம், நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் அவன் வாழ்வில் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. உடல் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிமைப்பட்ட உலகின் போக்கிலே ஒரு சில நேரங்களில் அவன் தேர்ந்தெடுக்கின்ற தேர்ந்தெடுப்பானது அவனுக்கு இகழ்ச்சியை, துன்பத்தை, வேதனையை, கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. தேர்ந்தெடுக்கின்ற பொழுது தெளிவாயிருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களிலே பிறர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா, அந்த ஒரு நிமிடம் நான் தடுமாறாமல் இருந்திருந்தால், நல்ல முடிவை எடுத்திருந்தால், நல்ல தேர்ந்து தெரி தெளிந்திருந்தால் நான் இன்று இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை, நான் இவ்வளவு போராட தேவையில்லை. அவசரப்பட்டு நான் எடுத்த முடிவு இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டது என்று சொல்லுகின்றவர்கள். அதே போல அன்று நான் யோசித்து எடுத்த அந்த சிறு முடிவினாலே இன்று என் வாழ்வு எங்கோ இருக்கின்றது என்று சொல்லி உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் சொல்வதையும் கேள்விப்பட்டிருப்போம். சிந்தித்து செயல்பட இன்றைய வார்த்தை நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. ஆம் அன்பு சொந்தங்களே, முடிவு நமதாக இருக்கின்றது. உன் விருப்பம் என் கட்டளையை கடைபிடிப்பதும் என் கட்டளை மீது பற்றுறுதிக்கொண்டு வாழ்வதும் உன்னுடைய விருப்பம். இது உனக்கு முன்னால் வாழ்வையும் சாவையும் நன்மையும் தீமையும் வைத்திருக்கின்றேன். நீ எதை கை நீட்டி தொடுவாயோ அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்தில் சீராக் புத்தகத்தின் வழியாக இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்றால் நான் நல்லதை தேர்ந்தெடுத்து நல்லவனாக வாழ வேண்டும், எனக்கு தேவையானது என்ன? ஞானம். இறை வார்த்தை சொல்கிறது, கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து வருகின்ற ஞானம் என்று சொல்லப்படுகின்ற. ஏனெனில் சீராக் புத்தகம் ஒன்று ஒன்றிலே படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது, அது என்றும் அவரோடு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த ஞானத்தை பெற வேண்டுமெனில் நான் என்ன செய்ய வேண்டும்? சாலமோன் ஞானம் புத்தகம் ஏழு ஏழிலே படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, ஞானத்திற்காக நான் மன்றாடினேன், ஞானம் எனக்கு கொடுக்கப்பட்டது, நான் இறைவனை வேண்டினேன், ஞானத்தின் ஆவி என்மேல் பொழியப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரிடமிருந்து இந்த ஞானம் வருகின்றது. நாம் மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் அதை நமக்கு தருபவராக இருக்கின்றார். இந்த ஞானத்தால் நாம் வழி நடத்தப்படுகின்ற பொழுது நன்மை தீமை அறிந்து கொள்பவர்களாக இருக்கின்றோம். அதைத்தான் இன்றைய வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே நாம் ஜெபித்து ஞானத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து சீராக் புத்தகம் ஒன்று பதினாலில் படிக்கின்ற பொழுது தெய்வ பயம் இருப்பவர்களுக்கு இந்த ஞானம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இறைப்பற்றுள்ளோருக்கு இந்த ஞானம் கொடுக்கப்படும். எப்போதிருந்து? அவர் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அது வழங்கப்பெறுகின்ற சொல்லப்படுகின்றது. தெய்வ பயமே ஞானத்தின் துவக்கம். அப்படி என்றால் இறை பக்தியோடு இறை பயத்தோடு நாம் வாழ்கின்ற பொழுது தெய்வ ஞானம் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. ஞானம் நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது.
மேலும் அதே பதம் ஒன்று இருபத்தி ஆறிலே படிக்கின்ற பொழுது, நீ ஞானத்தை அறிய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி, அப்பொழுது ஆண்டவர் உனக்கு ஞானத்தை வழங்குவார் என்று சொல்லப்படுகின்றது. ஜெபிக்க வேண்டும், தெய்வ பயத்தோடு இருக்க வேண்டும், இறை இறை கட்டளைகளை கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய ஞானம் நமக்கு கொடையாக கொடுக்கப்படும். அதே போல யாருக்கு ஞானம் கிடைக்காது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது சாலமோன் ஞானம் ஒன்று நாளிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடி குடிகொள்வதில்லை என்று சொல்லப்படுகிறது. வஞ்சகம் நிறைந்த உள்ளத்திலோ பாவத்திற்கு அடிமையான உடலிலோ ஞானம் தங்குவதில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நம்மிடம் வஞ்சகம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் அதே போல நாம் பாவத்திற்கு அடிமையாகாமல் நம் உடலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இருக்கின்ற பொழுது ஞானம் நமக்கு கிடைக்கும். இந்த ஞானம் நம்மை வழிநடத்தும் என்பதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தை போல அழகாக சொல்லி காட்டுகின்றார். மனித ஞானத்தின் அடிப்படையில் அல்ல, மாறாக இறை ஞானத்தின் அடிப்படையில் நாங்கள் பேசுகின்றோம், நாங்கள் உமக்கு உங்களுக்கு தெரிவிக்கின்றோம், அந்த ஞானத்தால் வழிநடத்தப்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லுகின்றார். இறை ஞானம் நம்மிலே நிறைகின்ற பொழுது தெய்வ ஞானம் நம்மை அனைத்து நிலையிலும் மேன்முறையச் செய்யக்கூடியதாக, நம்மை மாட்சிமையடைய செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ இந்த நாளே இறை விருப்பத்தை செயல்படுத்த, இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ நம்மை தூண்டுகின்ற இறை ஞானத்திற்காக மன்றாடுவோம். சாலமோன் ஜெபித்தார் ஒன்று அரசர் புத்தகம் மூன்றிலே, ஆண்டவரே உம்முடைய ஞானத்தின் ஆவி எனக்கு தாரும் என்று சொல்லி கடவுள் ஞானத்தை மட்டுமல்ல பகிர்ந்து தெளிகின்ற ஆற்றலையும் அதோடு அவர் கேள ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அதேதான் கடவுள் நமக்கு செய்வார். நம் ஞானத்தை தேடி பெறுகின்ற பொழுது மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல படிப்பது போல கடவுளுக்குரியதையும் அவருக்கு ஏற்றவற்றையும் தேடுங்கள், மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் கடவுளின் ஞானத்தை நாம் தேடி பெறுகின்ற பொழுது மற்ற எல்லா சிறப்புகளும் நம்மிலே வந்து சேர ஆரம்பிக்கும். நம்மை கடவுள் நிறைக்க ஆரம்பிப்பார். அத்தகைய அருள்வரங்களுக்காக மன்றாடுவோம். இப்படி ஞானம் பெற்றவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே மாற்றம் இருக்க வேண்டும், உங்களுடைய நெறி சிறந்திருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். எப்படி நம் வாழ்வு சிறந்திருக்க வேண்டும்? அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. நாம் ஞானம் மிகுந்தவர்களாக இருந்தால் தூய இதயத்தோடு இருக்க வேண்டும். எரேமியா புத்தகம் பதினேழு படிக்கின்ற பொழுது இதயமே அனைத்திலும் வஞ்சகமானது என்று சொல்லப்படுகின்றது. இதயத்தை கட்டுப்படுத்துபவர் யார்? இதயத்தை அடக்கி ஆள்பவர் யார் என்று சொல்லி கேள்வி கேட்கப்படுகின்றது. ஆம், நம் இதயம் மிகவும் வஞ்சகமானது. எனவேதானே சொன்னார் அல்லவா, மனிதனுக்கு வெளியிலிருந்து உள்ளே வருவது அவனை தீட்டுப்படுத்துவதில்லை, மாறாக அவனுடைய உள்ளத்திலிருந்து வெளிவருபவையே அவனை தீட்டுப்படுத்தும் என்கின்ற பொழுது அவனுடைய இதயத்திலிருந்து சுரக்கின்ற பொறாமை, போட்டி மனப்பான்மை, காய்மகாரம் மற்றும் எல்லா விதமான தீய எண்ணங்கள், சீற்றம், சினம், பொறாமை இவையெல்லாம் மனிதனை தீட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, மனிதனுடைய வாழ்வை மாற்றி போடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதயம் நல்லதாக இருக்க வேண்டும். இதயத்தை நாம் தூயதாக மாற்றி பாதுகா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இதயத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் எசேக்கியேல் புத்தகத்தில் படிப்பதை போல கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையுள்ள இதயத்தால் என்னை நிரப்பும் என்று சொல்லி ஆண்டவரை கேட்போம். இந்த எதிர்மறையான எண்ணங்களுக்கு பதிலாக தூய ஆவின் கொடைகளாக இருக்கின்ற அன்பு, பகிர்வு, பாசம், நேசம், மன்னிப்பு, இரக்கம், கருணை இவற்றால் நிறைகின்ற பொழுது நாம் பிறரை அன்பு செய்பவர்களாக இருப்போம். அதன் வழியாக ஆண்டவனையும் நேசிப்பவராக இருப்போம். நம் வாழ்வின் நெறி மாற்றப்பட்டதாக, மாறுபட்டதாக இருக்கும். அதைத்தான் இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் சொல்லி இருக்கின்றார். கொலை செய்யாதே, கொலை செய்வன் தண்டனை தீர்ப்பு உள்ளாவன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உள்ளத்திலே சினம் கொள்வதே பாவம் என்று சொல்லப்படுகின்றது. இதயத்திலே சினமும் சீற்றம் இருப்பதே பாவத்திற்கான அறிகுறியாகவே நம்முடைய இதயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். எண்ணத்திற்கு எண்ணத்திற்கேற்றார் போல நம்முடைய வாழ்வு அமையும். அதைத்தான் விபச்சாரம் என்கின்ற அந்த நிலையில் சொல்லப்பட்டிருக்கிறது. செயலில் ஈடுபட்டால் மட்டும் பாவம் அல்ல, குற்றம் அல்ல. மாறாக எண்ணத்திலே நான் தீயவனாக இருந்தாலும், எண்ணத்திலே நான் அழுக்கடைந்தவனாக இருந்தாலும் நான் பாவத்திற்கு அடிமை என்று சொல்லுகின்றார். ஆகவே ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்குபவன் ஏற்கனவே அந்த பெண்ணோடு அந்த பாவம் செய்தாயிற்று என்று சொல்லப்படுகிறது. எண்ணம் மாசுபட்டது என்றால், என்னுடைய எண்ணங்களிலே தேவையற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் நிறைத்தது என்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, நான் பிறரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியாகவே தூய எண்ணத்தோடு வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். இது சீரிய வழியுடைய அடுத்த படியாக சொல்லப்படுகின்றது. மூன்றாவதாக என்னுடைய வார்த்தை தூயதாக இருக்க வேண்டும். ஆணையிடாதே, பொய் ஆணையிடாதே, பொய் சாட்சி சொல்லாதே, விண்ணின் மேலும் ஆணையிடாதே, மண்ணின் மேலும் ஆணையிடாதே என்று சொல்லி நம்முடைய நாவை கட்டுப்படுத்த கடவுள் அழைக்கின்றார். நாவினால் தீமை செய்யாதவர் இல்லை. ஆனால் எவரொருவர் தன் நாவை கட்டுப்படுத்தி வாழ முற்படுகின்றாரோ அவரே மேலான வழியை கண்டுகொள்ளுவார். நல்லதை பேசுகின்ற, பாராட்டுகின்ற, பிறரை மதித்து பேசுகின்ற, பிறருடைய மனதை புண்படுத்தாமல் பேசுகின்ற, பிறர் மனத்தை காயப்படுத்தாமல் பேசுகின்ற, பிறருக்கு உதவி செய்கின்ற, ஆர்வத்தை தூண்டுகின்ற, உற்சாகப்படுத்துகின்ற, உறவை வளர்க்கின்ற வார்த்தைகளாக நம்முடைய வார்த்தைகள் அமைய வேண்டும். அப்படி என்றால் என் இதயத்திலிருந்து எழுகின்ற எண்ணம் எண்ணம் வார்த்தையாக வெளிப்படுகின்ற பொழுது தூயதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய செயல்கள் தூயதாக இருக்க வேண்டும். பழிக்கு பழி வாங்காதே, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என சொல்லப்ப கேள்விப்பட்டிருப்ப சொல்லி நானும் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு நம்முடைய செயல்கள் மாறுபட்டதாக இருக்க வேண்டும். உன்னை ஒருவன் வலக்கன்னத்தில் அறைந்தால் இடக்கன்னத்தையும் காட்டு.
ஒருவன் உன் மேலாடை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உன்னுடைய உள்ளாடையும் கொடுக்க தயாராகிரு, விட்டு கொடுக்க தயாராகிரு. உன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் இருக்க வேண்டும், உன்னுடைய செயல்களிலே மாற்றம் இருக்க வேண்டும். உன்னை பிறர் துன்புறுத்துகிற பொழுது நானும் பழி வாங்குவேன் என்பதற்காக அல்ல, மாறாக மன்னிப்பின் வழியாகவும் அவர்களை நீ பழி வாங்க முடியும், அவருடைய மனதை வேதனைப்படுத்த முடியும். இப்படி உன்னுடைய வாழ்க்கை நெறி மாறுபட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் அழைப்பு விடுக்கின்றார். இத்தகைய வாழ்வு வாழ வேண்டுமெனில் நம்முடைய மனித ஞானம் நமக்கு துணை புரியாது. மனித ஞானம் பழிக்கு பழி வாங்க, தீயதை பேச, தாய் தீயதை எண்ணுவதற்கு மற்றும் உள்ள உடலின் இச்சைகளுக்கு ஏற்றாற்போல நம் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு நம்மை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதே வேளையிலே இறை ஞானம் மன்னிக்கின்ற, இரக்கத்தோடு வாழ்கின்ற, நல்லதை மட்டுமே பேசி நல்லதை செய்கின்ற நல்ல மக்களாக வாழ்கின்ற நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த பொதுக்காலத்தின் ஆறாவது ஞாயிறு இறைவார்த்தை வழிபாட்டின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். தேர்ந்தெடுப்பதிலே கருத்தாயிரு, தூய ஆவியின் துணையோடு ஜெபித்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஞானத்தின் வழியாக வழிநடத்தப்படுபவனாக இரு. இப்படி நாம் ஞானத்தால் வழிநடத்தப்படுகின்ற பொழுது திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டில் படிப்பதை போல, உன்னுடைய கோட்டைக்குள் அமைதி நிலவும், உன் மாளிகையில் நல்வாழ்வு இருக்கும், உன்னுள் சமாதானம் நிலைத்திருக்கிற வார்த்தையின் பிரகாரம் அமைதியும் சமாதானம் உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் உங்களுடைய மக்கள் உள்ளத்தில் நிறைவாய் தங்கி இருக்கும். ஏசாயா புத்தகம் முப்பது இருபத்தி ஒன்றில் படிப்பதை போல, நீ வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் செல்ல வேண்டும் என்பதை இறைவன் உள்ளத்திலிருந்து உனக்கு சொல்லி காட்டும் வார்த்தையின் பிரகாரம் உங்களை வழிநடத்துகின்ற தேவனாக இருப்பார். ஏசாயா புத்தகம் அறுபத்தி இரண்டு மூன்றில் படிப்பதை போல, நீ கடவுள் கரங்கள் அழகிய மணிமுடியாயிருப்ப என்ற வார்த்தையின் பிரகாரம் கடவுள் கரங்கள் தவழ்கின்ற பிள்ளையாய் நீங்கள் இருப்பீர்கள். அப்படி வாழ்கின்ற பொழுது ஏசாயா புத்தகம் அறுபத்தி ஆறில் நாம் படிப்பதை போல, பெற்ற தாய் தேற்றுவதை போல கடவுள் உங்களை தேற்றுவார். கடவுள் தேற்றப்பட்ட பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள். கடவுளுடைய மாட்சிமையிலே பங்கெடுத்து என்றும் மகிழ்ச்சி நிலைத்திருப்பீர்கள். இத்தகைய அருள் வரங்களை கடவுள் உங்களுக்கு கொடுக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலே இருக்கின்றது. இறைவனோடு இணைந்து இந்த வாழ்க்கையை இன்பமயமானதாக ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றுவோம். இறைவனை விட்டு பிரிந்திருக்கிற நிலையை அறிந்து பார்த்து தூய உள்ளத்தோடு, தூய எண்ணத்தோடு, தூய்மையான பேச்சினால், தூய செயல்களால் இயேசு வெளிப்படுத்த முயற்சிப்போம். கடவுள் நம்மோடு நம்மை வழிநடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீங்கள் என் சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.